என் பொண்டாட்டியை இங்கதான் புதைச்சேன். மனைவியை விட்டு தீபாவளி கொண்டாடிய சைக்கோ கணவன். அக்காவை தேடி சீர்கொடுக்க வந்த தம்பிக்கு காத்திருந்த மிகப்பெரிய அதிர்ச்சி. பொண்டாட்டியின் கதையை விட்டு 2 மாதங்களாக நாடகமாடிய கணவர் 2 மாதங்களுக்கு பின் சிக்கிய பின்னணி என்ன? திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த தூராப்பள்ளம் பகுதியை சேர்ந்த சிலம்பரசன் அப்படின்றவருக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரியா அப்படின்றவங்களோட திருமணம் நடந்திருக்குது. இந்த நிலையில தான் மனைவி பிரியாவோட நடத்தை காரணமா கணவன் மனைவி இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டுட்டு வந்ததா சொல்லப்படுது. அப்படி இருக்கக்கூடிய வேளையில இந்த தீபாவளிக்கு தனது அக்காவுக்கு சீர் கொடுக்கலாமே அப்படின்னு அக்காவை தேடி வீட்டுக்கு வந்த தம்பிக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்திருக்குது. அதாவது அவங்களோட கணவரான சிலம்பரசன், உங்க அக்கா உங்க வீட்டுலதான் இருக்காங்க, எங்க வீட்டுல இல்ல அப்படின்னு ஒரு குண்டு தூக்கி போட்டிருக்காங்க. இதனால உடனடியா அதிர்ச்சி அடைந்த பிரியாவோட தம்பி என்ன பண்ணிருக்காருன்னா, காவல் நிலையத்துல புகார் தெரிவிக்கவே காவல்துறையினர்கள் சிலம்பரசனை பிடிச்சு கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தும் பொழுது அவங்களுக்கு பல திடுக்கிடும் தகவல்கள் கிடைச்சிருக்குது. அதாவது 2 மாதங்களுக்கு முன்னாடி கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட சண்டை காரணமா கணவன் சிலம்பரசன் மனைவி பிரியாவை செஞ்சுட்டு தூரமா எங்கேயோ கொண்டு போய் புதைச்சிட்டு அத உள்ளூர் மக்கள் கிட்ட இருந்தும் பெண் வீட்டார்கிட்ட இருந்தும் மறைச்சிட்டு வந்திருக்காராமா. இதை அடுத்து சிலம்பரசனை பிடிச்சு புதைத்ததாக கூறப்பட்ட எழவூர் 7 கண்பாலம் அருகே இருக்கக்கூடிய பகுதியில சடலத்தை தோண்டி எடுத்து வட்டாட்சியர் முன்னிலையில் பிரேத பரிசோதனை நடத்தக்கூடிய பணியில் இப்ப காவல்துறையினர்கள் ஈடுபட்டு வந்திருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் அந்த பகுதியையே அலற வச்சிருக்குது.